ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவுல ரத சப்தமின்னு சொல்லப்படுற சூரிய ஜெயந்தியோட சிறப்புகள் வந்து குறித்தும், இந்த நாளில நாம எந்த முறையில வந்து விரதம் மேற்கொள்ளணும், அந்த மாதிரி விரதம் மேற்கொள்வதனால நாம அடையக்கூடிய பலன்கள், அது மட்டுமல்லாம சகல பாவங்களையும் நீக்கக்கூடிய எருக்க இலை குளியல் பரிகார முறை எந்த முறையில நாம வந்து பண்ணணும் அப்படின்றத பத்தியும், சூரிய அவதாரம் அது பத்தியும், எருக்க இலைக்கும் இந்த ரத சப்தமிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றதுக்கான புராண கதை அப்படின்னு பல விஷயங்களை பத்தி எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை சூரிய பகவானை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாது. சூரிய வழிபாடு அப்படின்றது நம்ம இந்து மதத்தோட ஒரு அங்கமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியனோட ஒளிக்கதிர் தான் இந்த வையகத்தை வந்து, அதாவது இந்த உலகத்தை உயிர்ப்போடு வைக்குது. உயிர்கள் வளரவும் பல்கி பெருகவும் உதவும் சூரிய பகவான வணங்க ஏற்படுத்தப்பட்ட புண்ணிய நாள் தான் இந்த ரத சப்தமி. சூரிய பகவானுக்கு உரிய மாதமா போற்றப்படும் தை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் சப்தமி திதி அன்னைக்கு இந்த ரத சப்தமி வந்து கொண்டாடப்படுது. ரத சப்தமி அன்னைக்கு தான் கருடாழ்வாரோட அண்ணனான அருணன் சாரதியா இருக்க ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்துல உலா வரும் சூரிய பகவான் உதித்தார் அப்படின்னு புராணங்கள்ல குறிப்புகள் இருக்கு. சூரிய ஜெயந்தியான இன்றைய தினத்துல விஷ்ணுவும் சூரிய நாராயணனா வணங்கப்படுறாரு. தை அமாவாசையிலிருந்து வரும் ஏழாவது நாள் சப்தமி அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் தன்னுடைய தேர்கால வடக்கு நோக்கி நகர்த்தி கொண்டு செல்வதான் ரத சப்தமி அப்படின்னு சொல்றோம். மகர சங்கராந்தி அன்னைக்கு தனு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போற சூரியன் தன்னுடைய வடக்கு திசை நோக்கிய பயணத்தை துவக்குவதை இது வந்து குறிக்குது. சூரியனோட தேர்ல இருக்கிற பன்னெண்டு சக்கரங்கள் பனிரெண்டு ராசிகளையும் பனிரெண்டு மாதங்களையும் குறிப்பதா சொல்லப்படுது. வசந்தத்தையும் கோடையையும் வரவேற்கும் விதமாவும் இந்த ரத சப்தமியை கொண்டாடுறோம். சூரியனை வழிபடும் சமயத்துக்கு சௌமாரம் அப்படின்னு பொருள். சூரியன் சிவபெருமானோட வலது கண்ணா இருப்பதா புராணங்கள் வந்து குறிப்பிடுது. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் அப்படின்னு, விஷ்ணுவோட ஒப்பிட்டு சூரிய நாராயணர் அப்படின்னு அழைப்பாங்க. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகணங்களோடு ஒளிமண்டலத்துல உலா வரும் உயர்வையும் பெற்றார். சூரியன் மேஷ முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்கும் போவாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் போதுதான் ஒவ்வொரு மாத பிறப்புமே நிகழுது. சூரியனுடைய அவதாரம் நிகழ்ந்ததுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பிரம்மா தன்னுடைய படைப்பு தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக சப்தரிஷிகளை வந்து உண்டாக்குனாரு.
அவர்கள்ல ஒருவர் தான் மரீஷி அப்படின்றவர். அவருக்கு காஷ்யபர் அப்படின்ற ஒரு மகன் வந்து பிறந்தாரு. அந்த காஷ்யப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு மனைவிகள். அந்த மனைவிகள்ல மூத்த மனைவியான அதிதி பெற்ற மகன் தான் சூரிய தேவன் அப்படின்னு புராண கதை வந்து சொல்லப்படுது. திருமாலோட ஆணைப்படி பிரம்மா பல உலகங்களை வந்து படைத்தாரு. அது அனைத்துமே இருள்மயமா வந்து இருந்தது. அந்த இருளை போக்குறதுக்காக ஓம் அப்படின்ற பேரொளியை உண்டாக்குனாரு விஷ்ணு. அந்த ஒளியிலிருந்து பிரகாசமான ஒளியோட சூரியன் தோன்றினார் அப்படின்னு மற்றொரு புராண கதை வந்து சொல்லப்படுது. சப்தரிஷிகள்ல ஒருவரான காசியபர் அதிதி தம்பதிகளோட மகன் தான் சூரிய பகவான். அதிதி வந்து கர்ப்பவதியா இருந்தப்போ ஒரு நாள் காசியபருக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப யாரோ கதவை தட்டுற சத்தம் வந்து கேக்குது. உடனே அதிதி போய் பாக்குறாங்க. அங்க ஒரு பிராமணர் வந்து நின்னுட்டு இருந்தாரு. அவர் வந்து தாயே எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அதிதி கொஞ்சம் பொறுங்க, நான் போய் சாப்பாடு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த காசியப்பருக்கு உணவை வந்து பரிமாறிட்டு அந்த பிராமணருக்கு மிச்சம் இருக்கிற உணவை எடுத்துட்டு போறாங்க. ஆனா அந்த பிராமணரோ நீங்க என்னை காக்க வச்சு என்னை வந்து உதாசீனப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிதிக்கு வந்து சாபம் கொடுத்துறாரு. எந்த மாதிரி சாபம் கொடுக்குறாரு அப்படின்னா, உன் வயிற்றுல இருக்கிற குழந்தை வந்து இறந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் வந்து கொடுத்துறாரு. இதை கேட்ட உடனேயே அதிதி வந்து அதிர்ச்சி அடைந்து காசியப்ப முனிவர்கிட்ட போய் சொல்றாங்க. காசியப்ப முனிவரும் நீ வந்து கவலைப்படாத, அமிர்த உலகிலிருந்து என்றைக்கும் அழிவில்லாத பிரகாசத்தோட ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு ஆசீர்வாதம் வந்து கொடுக்கிறாரு. காசியப்ப முனிவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணது மாதிரியே பிரகாசமான ஒளியோட சூரிய பகவான் இவங்களுக்கு மகனா வந்து பிறந்தாரு. வானவில்லை போல ஏழு வண்ணங்கள் கொண்ட ஏழு குதிரைகள் பூட்டிய தேர்ல பவனி வந்தாரு சூரிய பகவான். அடுத்ததா இந்த ரத சப்தமி திதியோட சிறப்புகள் குறித்து பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலம் மகர சங்கராந்தி அன்னைக்கு தொடங்குது. சூரியன் தன்னுடைய வடக்கு நோக்கிய சஞ்சாரத்தை தொடங்கும் நாள் அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் தன் பயணத்தோட திசையை முழுமையா மாற்றும் நாள் தான் ரத சப்தமி அப்படின்னு சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த ரத சப்தமி வழிபாட்டு முறையை நாம எந்த முறையில பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த இனிய நாளில் சூரிய உதயத்துல எழுந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல போய் நீராடுவது அப்படின்றது சிறப்பு சேர்ப்பது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி செய்ய முடியாதவங்க வீட்டுல சூரிய ஒளி படுற இடத்துல நின்னுட்டு அந்த இடத்துல வந்து நீராடணும். ஏழு எருக்க இலைகள் வந்து எடுத்துக்கணும். அந்த ஏழு எருக்க இலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பொடி கலந்த அட்சதையோட ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு அனைவருமே தங்களுடைய தலைக்கு மேல வச்சுக்கிட்டு இந்த எருக்க இலைகளை வைத்து நீராடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏழு எருக்க இலைகளையும் தலையில ஒண்ணு, கால்கள்ல ரெண்டு, கைகள்ல ரெண்டு, தோள்பட்டையில ரெண்டு அப்படின்னு பிரிச்சு வந்து நம்ம வைத்து நீராடணும். தலையில வைக்கிற இலையில பெண்கள் மஞ்சள் பொடி மற்றும் அச்சதை வந்து வச்சுக்கணும். ஆண்கள் அச்சதையும் விபூதியும் வந்து வச்சுக்கலாம். பசுஞ்சாணமும் வச்சு நீராடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீராடுவது அப்படின்றது நமக்கு செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. தந்தை இல்லாத ஆண்கள், கணவரை இழந்த பெண்கள் ஏழு எருக்க இலைகளோட சேர்த்து பச்சரிசி, கருப்பு எள் இதை வந்து தலையில வைத்து நீராடணும். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதுனால அடுத்து வரும் பிறவிகள்ல இந்த நிலை வராது அப்படின்னு புராணங்கள்ல வந்து குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. ரத சப்தமி என்று நாம ஸ்நானம் பண்றப்போ, அதாவது குளியல் பண்றப்போ நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சப்த சப்தரியே தேவி சப்த லோகைக்க பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்பரம் யத்யத் கர்ம கிருதம் பாவம் மயா சப்தஜு ஷண்மஜு தன்மே ரோகம்ஷ மாகரி ஹந்து சப்தமி நௌமி சப்தமி தேவி துவாம் சப்த லோகைக்க மாதரம் சப்தா அர்க்க பத்ர ஸ்நானனே மம பாவம் வயோபகே. இந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அங்கேயும் வந்து செக் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நாம் வந்து மந்திரம் சொல்லி குளியல் வந்து முடிச்சதுக்கப்புறமா பூஜை அறையில் சூரிய ரத கோலம் போடுவது அப்படின்றது வந்து விசேஷம். ரத கோலம் வந்து போட தெரியாதவங்க சாதாரணமான வட்டங்களாக சூரிய சந்திரர்களை வந்து வரைஞ்சிக்கணும். சூரிய பகவானை நீராடியதும் தரிசனம் செஞ்சு வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு நிவேதினம் செய்து வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல், கேசரி இந்த மாதிரி நம்மளால் எது முடியுதோ அதை வந்து நிவேதினம் செய்து நாம் வழிபாடு செய்யலாம். ஆதித்ய கிருதயம் கேட்கறது, பாராயணம் செய்யறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரத சப்தமி தினத்துல எருக்க இலை கொண்டு புனித நீராடுவதால் உடல்ல இருக்கிற உஷ்ணம் தொடர்பான நோய்கள் விலகும் அப்படின்றது நம்பிக்கை. அது மட்டுமல்லாம சூரியன் ஆத்மகாரகன் அப்படின்றதுனால சூரிய பகவானை நினைத்து செய்யும் இந்த வேண்டுதல் நம்ம ஆன்மாவை சுத்தம் செய்யும், நம்மளுடைய முன்வினை பாவங்களை நீக்கும் அப்படின்னு. பாவங்கள் நீங்குச்சு அப்படின்னா வாழ்வுல துயரங்கள் விலகும், நன்மை மகிழ்வு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த நேரத்துல நீராடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத சப்தமி நாளன்னைக்கு புனித நீராட வேண்டிய நேரம். அதாவது இந்த வருடத்துக்கான ரத சப்தமி என்னைக்கு வருது அப்படின்னா
பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைய தினம்தான் ரத சப்தமி. இந்த நாளில் இந்த சப்தமி திதியானது செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிஷத்துக்கு வந்து தொடங்குது. சப்தமி திதி முடிவு வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து முடியுது. எப்போதுமே சூரிய உதயத்தின் போது, அதாவது சூரியன் உதிக்கிறப்போ என்ன திதி வந்து இருக்குதோ அந்த திதி அந்த நாளுக்கான திதியா வந்து கணக்கிடப்படும். ஆனா சப்தமி திதி செவ்வாய்க்கிழமை காலை தொடங்கி புதன்கிழமை அதிகாலையில முடிகிறதுனால ரத சப்தமி அப்படின்றத பத்தி ஒரு குழப்பம் வந்துட்டு இருக்கு. புதன்கிழமை சூரியன் உதிக்கும் போது சப்தமி திதி முடிந்து அஷ்டமி திதி தொடங்குறதுனால செவ்வாய்க்கிழமை அன்று ஆறு மணிக்கு மேல சப்தமி திதி தொடங்கினா கூட செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைய தினம்தான் ரத சப்தமி. அதனால ரத சப்தமிக்கான அந்த குளியல் பரிகாரம் நாம பண்றது வந்து பாத்தீங்கன்னா காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ஏழரை மணிக்குள்ளாக நீங்க இந்த குளியல் பரிகாரம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுல வந்து நாம வந்து பூஜை வந்து பண்ணிக்கலாம்.
இந்த நாளில் ஏன் வந்து நம்ம வந்து எருக்க இலை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு பின்னாடியும் ஒரு புராண கதை இருக்கு. மகாபாரத யுத்தத்துல பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில விழுந்தாரு. தான் விரும்பும் நாளில மரணத்தை அடையும் வரம் பீஷ்மருக்கு இருந்தது. தன்னுடைய பாவங்கள் தீரும் மட்டும் அம்பு படுக்கையில கிடக்க அவர் வந்து துணிந்தார். ரத சப்தமி நாளில அவரை வியாசர் வந்து பார்க்க வர்றாரு. தன்னுடைய பாவங்கள் நீங்கி முக்தி அடைகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கிறாரு பீஷ்மர். அப்போ வியாசர் சொல்றாரு, எருக்க இலைகளை கொண்டு வந்து பீஷ்மரோட மேனியில் வைத்து அவரோட வேதனையை வந்து தணித்தார். எருக்க இலை சூரிய பகவானுக்கு உரியது. சூரியனுக்கு அர்க்கன் என்ற திருநாமமும் உண்டு. எருக்க இலைக்கு அர்க்க பத்ரம் அப்படின்ற பெயரும் இருக்கு. எருக்க இலையை பயன்படுத்தினா சூரிய பகவானோட மனமகிழ்ந்து அருள்வார் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. அமைதி அடைந்த பீஷ்மர் வந்து ஏகாதசி அன்னைக்கு உயிர் நீக்கிறாரு. பீஷ்மருக்கு யாரும் இல்லாததால நீத்தார் கடன் செய்வது குறித்து வியாசர்கிட்ட தர்மர் வந்து கேட்கிறாரு. அதுக்கு வியாசர் சூரியனுக்காக எருக்க இலை சூடி விரதம் இருக்கும் ரத சப்தமி நாளில பாரத தேசமே பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளிக்கும் அப்படின்னு அருள்றாரு. ரத சப்தமி நாளில எருக்க இலைகளை வச்சுக்கிட்டு குளிக்கிற மக்கள் தங்கள் பாவங்கள்ல இருந்து விடுவித்துக் கொள்வதோடு பீஷ்மருக்கு நீத்தார் கடன் அளித்த புண்ணியம் கிடைக்கப் பெறுகின்றனர் அப்படின்னு சொல்றாரு. மிகவும் அற்புத நாளான இந்த நாளில தொடங்குற தொழில் வியாபாரங்கள் வந்து பெருகும். பெண்கள் நற்கதியை வந்து அடைவார்கள். இந்த நாளில் செய்யப்படும் தானத்துக்கு பல மடங்கு பலன் அதிகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளை நீங்களும் வந்து சிறப்பான முறையில் வழிபட்டு அதிக பலன் அடையணும்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.